2000 காலத்திற்கும் மேலாக சற்றும் இடைவெளியில்லாத தொன்மையும் வரலாற்று பெருமையும் கொண்ட Madurai மாநகரம் பழங்கால வரலாற்று சின்னங்கள் பலவற்றை தாங்கி அதன் பெருமைகளை இன்றளவும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. அவற்றுள் Madurai மீனாட்சி அம்மன் திருக்கோவில், திருமலை நாயக்கர் அரண்மனை, சித்தர்களின் ஜீவ சமாதிகள், சமணமலை குகை கோவில்கள், இயற்கை சூழ்ந்த அழகர் மலை, காந்தி அருங்காட்சியகம், ஏவி மேம்பாலம் மற்றும் மத்திய நூலகம் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இக்காணொலியில் நாம் அறியவிருப்பது மதுரை பெரியார் பேருந்து நிலையம் பற்றிய தகவல்களே ஆகும். தமிழ்நாட்டில் முதன் முதலில் பேருந்து போக்குவரத்து என்பது நமது Madurai யில்தான். 1911ஆம் வருடம் TVS நிறுவனத்தாரால் தொடங்கப்பட்டது. 1981இல் ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு Madurai யில் நடந்தபோது அப்போதைய முதலமைச்சர் டாக்டர் MGR அவர்களால் Madurai க்கும் Madurai மக்களுக்கும் மகுடம் போன்று விளங்கிய Madurai மத்திய பேருந்து நிலையம் பெரியார் பேருந்து நிலையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பெரியார் பேருந்து நிலையத்திற்கு மாற்றாக Madurai யில் கடந்த அரை நூற்றாண்டில் பல பேருந்து நிலையங்கள் உருவாக்கப்பட்டாலும் தற்போது வரை பெரியார் பேருந்து நிலையமே நகரின் மைய அடையாளமாக இருந்து வருகிறது. நூற்றாண்டுகளை கடந்த மதுரை பெரியார் பேருந்து நிலையம் மத்திய அரசின் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நவீனமயமாக உள்ளது. ரூபாய் 159.7 கோடியில் பெங்களூரு மெஜஸ்டிக் பேருந்து நிலையம் வடிவமைப்பில் 30,000 சதுர மீட்டரில் சுமார் 7 ஏக்கர் மிக பிரம்மாண்டமாக ஹைடெக் பேருந்து நிலையம் அமைகிறது.
தற்போதைய பெரியார் பேருந்து நிலைய கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு அதே இடத்தில் தரைக்கீழ் தளம், தரைத்தளம், முதல் தளம், இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது தளம் என 4 அடுக்கு மாடி பேருந்து நிலையம் அமைக்கப்பட உள்ளது. நவீனமயமாதல் கட்டுமானம் முடியும் வரையில் மதுரை பெரியார் பேருந்து நிலையத்தையே நம்பி வாழும் 3000த்திற்கும் மேற்பட்ட சிறு வியாபாரிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கும் என்றாலும் Madurai யின் வளர்ச்சியில் அவர்களுக்கும் மகிழ்ச்சியே. 18 மாதத்தில் ஸ்மார்ட் சிட்டி பெரியார் பேருந்து நிலையத்தை கட்டி முடிக்க மாநகராட்சி இலக்கு நிர்ணயித்துள்ளது.
பழைமை மாறா Madurai யில் புதுமையான திட்டம் முழுமையாக நிறைவு பெற நாமும் ஒத்துழைப்போம். நன்றி.